இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, தொட்டுக்கிறதுக்கு சாதத்துக்கு வெண்டைக்காய் வறுவல் தாங்க செஞ்சுருந்தோம். ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ரசம் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ருசியாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் இது எப்படி செஞ்சோன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம் வாங்க. ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை போட்டுக்கலாங்க. அடுப்பில் சட்டி வச்சு ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை போட்டுக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சேர்த்திக்கலாங்க. ரெண்டு வரமிளகாய் போட்டுக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகு ஒரு ஸ்பூன் போட்டு இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வறுபட்டதுமே தனியாக எடுத்து வச்சு மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு அரைச்சிக்கலாங்க. ரொம்ப நைஸாக வேண்டாங்க. கொர கொரன்னு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்து அடுப்பில் கடாய் வச்சுக்கலாங்க. ஒரு நாலு ஸ்பூனாட்டம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சது ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு வெட்டிக்கிட்டுங்க. ஒரு வரமிளகா கிள்ளி போட்டுக்கிறாங்க. கால் கிலோ வெண்டைக்காய் இந்த மாதிரி இந்த சைஸ்க்கு கட் பண்ணி வச்சுருக்காங்க. என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் வெண்டைக்காயை கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணி அப்படியே வணக்கிக்கலாங்க. கட் பண்ணி வச்சதை போட்டு அப்படியே நல்லா வணக்கிக்கலாங்க. தீ கம்மியாக வச்சு நல்லாவே வணக்கிக்கலாங்க. அடுத்து பாருங்கள், அடுத்து வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாத்தூள் தாங்க ஒரு ஸ்பூனாட்டம் சேர்த்திக்கிறேங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கலாங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டு நல்லா வ வணக்கிக்கலாங்க. ஓரளவுக்கு நல்லா வணங்கிருச்சுங்க. உப்பு போட்டுக்கலாங்க தேவையான அளவுக்கு. நம்ம காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு அதையும் கிளறி விட்டுக்கலாங்க. போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. நல்லாவே வணங்கட்டுங்க. உப்பு காரம் எல்லாம் நல்லா பிடிக்கட்டுங்க. அந்த அளவுக்கு நம்ம நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இந்த வணங்குறதுலேயே உப்பு காரம் எல்லாம் பிடிச்சிருங்க. இதிலே பாதி வேக்காடு நல்லாவே வெந்து வந்துருங்க. நல்லா வேகட்டுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குது பாருங்கள். நம்ம அரைச்சி வச்ச இந்த வேர்க்கடலையை சேர்த்திக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சு அந்த வேர்க்கடலையை சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாங்க. அடுத்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு அப்படியே வேக விட்டுக்கலாங்க. வேர்க்கடலை சேர்த்ததுமே தண்ணி தெளித்து விட்டு தாங்க வேக வைக்கணும். அப்போ தான் ஒன்றோட ஒன்று நல்லா ஒட்டி வருங்க. பாருங்கள், நம்மளுக்கு வெண்டைக்காய் நல்லாவே ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சுவையான வெண்டைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரசம் சாதத்துக்கு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள்.